தேர்தலில் தேர்தலில் வாக்களிப்பது வாக்களிப்பது ஏவல் துறையா, ஏவல் துறையா? தமிழக அரசு, தமிழக அரசு, மானங்கட்ட தேர்தல் கமிஷன் தேவைதானா ஜனநாயகத்துக்கு? தேர்தல் கமிஷன் அதிகாரிகளை, தேர்தல் கமிஷன் அதிகாரிகளை உடனடியாக கைது செய். பூத்து மீண்டும், பூத்து மீண்டும் வாக்களிப்பதை ரத்து செய். உடனடியாக தடை செய். திமுக, திருச்சி திமுக துணை போவது நியாயமா? தமிழக அரசை எச்சரிக்கிறோம்.
ராணிப்பேட்டை மாவட்டம் மோட்டூர் வாக்குச்சாவடியில் இறந்து போன நபரினுடைய ஓட்டை வேறு ஒருவர் போட்டதாக எழுந்த குற்றச்சாட்டில் தேர்தல் அதிகாரிகளுடன் பாமகவினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருப்பதால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு காணப்படுகிறது. அதிகாரிகள் அளித்திருக்கக்கூடிய பதிலானது திருப்தி அளிக்காததால் அரக்கோணம் பாமக வேட்பாளர் பாலு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார். அது தொடர்பான நேரலை காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சதீஷ் விவரிக்க கேட்போம். களத்தில் தற்பொழுது நிலவும் சூழல் என்ன சதீஷ், விவரிங்க.
வணக்கம். அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரையில் காலை முதல் வாக்குப்பதிவு என்பது தொடங்கி நடைபெற்று வருகின்றது. இந்த சூழலில் ராணிப்பேட்டை மாந்தாங்கல் மோட்டூர் பகுதியில் வாக்குச்சாவடி எண் 185 இறந்து போன நபர்கள் மற்றும் வெளியூர்காரர்களது ஓட்டை வேறு சிலர் கள்ள ஓட்டாக பதிவு செய்ததாக புகார் எழுந்துள்ளது. இந்த புகாரை பாமக பூத் ஏஜென்ட்கள் வந்து இந்த புகாரை முன்வைத்ததன் காரணமாக அரக்கோணம் தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் வழக்கறிஞர் கே பாலு அவர்கள் சம்பவ இடத்திற்கு நேரில் வந்து ஆய்வு மேற்கொண்டார். அங்கு பணியில் ஈடுபட்டிருந்த ஊழியர்களிடம் இது குறித்து அவர் கேட்டறிந்தார். தொடர்ந்து குற்றச்சாட்டு உறுதி செய்வதற்கு தேவையான அனைத்து ஆவணங்களும் இருப்பதால் இந்த வாக்குச்சாவடியில் மட்டும் தேர்தல் வாக்குப்பதிவை நிறுத்தி வைக்க வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்தார். ஆனால் அதிகாரிகள் அதற்கு உரிய பதில் அளிக்காததால் திடீரென சக நிர்வாகிகளுடன் சேர்ந்து வாக்குச்சாவடி மையத்தின் நுழைவு வாயிலில் தரையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டார். இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து போலீசார் அவர்களிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி அவரை சமாதானப்படுத்தி தற்போது போராட்டத்தை சகஜ நிலைக்கு கொண்டு வந்துள்ளனர்.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சதீஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.